வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்திய தொழிலாளர் சட்டம் 2019 மினிமம் வேஜஸ் அப்புறம் போனஸ் எல்லாம் பார்த்தோம். இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு அட்வைசரி போர்டுன்னு ஒரு ரூல் இருக்குது. அது ரூல் நம்பர் 42. அதை பற்றி இதில் பார்க்க போகிறோம். இந்த குறைந்தபட்ச சம்பளம் யார் நிர்ணயிக்கிறாங்க? சும்மா யாரோ உட்காந்து பண்ணுற மாதிரி ஜஸ்ட் லைக் தட்லாம் பண்ண ரேண்டமாக எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு சென்ட்ரல் அட்வைசரி போர்டு இருக்குது, ஸ்டேட் அட்வைசரி போர்ட்ஸ் இருக்குது. நீங்கள் சென்ட்ரல் அட்வைசரி போர்டை எடுத்தீங்கன்னா உற்பத்தியாளர், அதாவது எம்ப்ளாயர், முதலாளிகள் சைட்லேருந்து ஒரு டீம், தொழிலாளர்கள் சைட்லேருந்து ஒரு டீம், சம அளவு நம்பராக இருப்பாங்க. ஸோ மினிமம் நம்ம வந்து ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டோமே, 3 நபர் ஃப்ரம் உற்பத்தியாளர்கள், அதாவது முதலாளிகள் சைடில், 3 நபர் தொழிலாளிகள் சைட்லேருந்து, உழைப்பாளிகள் சைட்லேருந்து அவங்களுடைய பிரதிநிதிகள், இன்னொரு 3 நபர் வந்து இதில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸு, இந்த தொழிலாளர் சட்டம், அந்த பொருளாதாரம் இதுகளில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸ், அவங்களும் 3 பேர். அவங்க தான் சேர்மனாக இருப்பாங்க. அதில் அந்த எக்ஸ்பர்ட்ஸாக யார் வர்றாங்களோ அவங்க தான் அந்த கமிட்டிக்கு சேர்மனாக இருப்பாங்க. இது போக சென்ட்ரல் அட்வைசரி பாடியில் வந்து ஒரு 5 ஸ்டேட்லேருந்து ரெப்ரசன்டேட்டிவ் வரலாம்னு இருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த மொத்த கமிட்டியும் 3ல் ஒரு பங்கு அதில் வேற பெண்கள் இருந்தாகணும். இந்த கமிட்டி என்ன செய்கிறாங்கன்னா, குறைந்தபட்ச சம்பளம் எவ்வளோ நிர்ணயிக்கிறது, பேசி எல்லாம் ஒரு கன்சிடர் பண்ணி பண்ணுறது, பெண்கள் எந்தெந்த துறையில் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது, பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிற பாலிசி கொண்டு வருது. இந்த மாதிரி எல்லா செயல்பாடுகளும் அந்த கமிட்டி செய்யுது. சென்ட்ரல் அட்வைசரி கமிட்டி பார்த்தீங்கன்னா, அவங்க குறைந்த சம்பளம் நிர்ணயிக்கிறத மட்டும் அது ஒரு தடவை நிர்ணயிச்சா அப்புறம் பீரியாடிக்கலாக ரிவைஸ் பண்ணால் 5 வருஷத்தோட கட்டாயம் மாற்றி ஆகணும். அதை செய்வதையும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கறத பற்றியும் சொல்லுவாங்கன்னு பார்த்தோம். பெண்கள் எந்தெந்த தொழிலெல்லாம் அவங்கள ஈடுபடுத்தலாம் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லை, மற்ற இந்த சட்டம் உழைப்பாளர் சட்டத்தில் உள்ள மற்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் அது சம்பந்தமாக அரசாங்கம் கேட்டுக்கொண்டால் அதையும் ஆலோசனை பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுறது அவங்களுடைய பொறுப்பு. அதை பேஸ் பண்ணி மத்திய அரசு மாநில சர்க்காருக்கு உத்தரவாக போடும், மினிமம் இவ்வளோ இருந்தாகணும்னு சொல்லி. ஸோ அதுக்கு குறையாமல் மாநிலத்தில் அதோட கூட வச்சுக்கலாம், அதுக்கு குறையாதான் பண்ண முடியாது. ஸோ மாநிலத்தையும் திருப்பி அதே மாதிரி ஸ்டேட் அட்வைசரி போர்டு வைக்கிறாங்க. இந்த மாநிலத்தில் உள்ள ஸ்டேட் அட்வைசரி போர்டும் கிட்டத்தட்ட மத்திய அரசில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான். 5 டிஃப்ரெண்ட் ஸ்டேட்லேருந்து வர்றது மட்டும் இங்கே கிடையாது, ஏன்னா மாநிலத்திற்கு மட்டும் இருக்கிறாங்க. அது ஒன்று தான் வித்தியாசம். மற்றபடி இந்த முதலாளிகள் சைட்லேருந்து ஒரு பங்கு, உழைப்பாளிகள் சைட்லேருந்து ஒரு பங்கு சம அளவாக இருப்பாங்க. எக்ஸ்பர்ட்ஸ், ஃபீல்டு எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களும் ஒரு பங்கு. இந்த மூணும் சேர்ந்து ஒரு குரூப்பாக இருப்பாங்க. அந்த குரூப்லையும் 3ல் ஒரு பங்கு பெண்கள் இருப்பாங்க. அதே விதி தான், சம அளவாக எல்லாம் இருக்கணும். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் 3 பேர், அதில் 3 பேர், 3 பேர், 9 பேர் கமிட்டின்னு வச்சுக்கோங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸில் இருக்கவங்க தான் இதுலேயும் சேர்மனாக இருப்பாங்க. இந்த 9 பேரில் குறைந்தபட்சம் 3 பேர், இது வந்து நான் உதாரணம் சொல்கிறேன், 9ன்னு கிடையாது, நம்பர் ஆஃப் ஈக்குவல் நம்பராக இருக்கணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். பெண்களும் 3 பேர் இருந்தாகணும். இது இந்த மாதிரி அமைப்பில் இருக்க காரணம் என்னென்னா, சம அளவாக பேசுறதுக்கு இருக்கிறாங்க. அதில் அவங்க பேசி தீர்க்கமாக விசாரித்து அதுக்கப்புறம் அந்த மாநிலத்துக்கு குறைந்தபட்ச சம்பளம் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணலாம், மத்திய அரசு சொன்ன அளவுலேயே வச்சுக்கலாம், அதோட கூட வைக்கலாம், குறையாத வைக்க முடியாது. அதை அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறது, அப்புறம் மாற்றுறது, இந்த பீரியாடிக்கலாக மாற்றுறதுக்கு இந்த கமிட்டி செய்கிறது. இதே மாதிரி மாநிலத்தில் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாங்கிற ஆலோசனை செய்கிறது, பெண்கள் எந்தெந்த துறையில் அவங்களுக்கு சரியாக இருக்குங்கிற மாதிரி ஆலோசனை சொல்கிறது. அது மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்குற மற்ற விஷயம் ஏதோ இந்த உழைப்பாளர் சட்டத்தை பற்றி என்னென்ன கேட்டாலும் அதை பற்றியும் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாநில அளவுள்ள கமிட்டி வந்து அட்வைசரி போர்டு வந்து கமிட்டி சப் கமிட்டியும் கான்ஸ்டியூட் பண்ணலாம். அதாவது ஒரு ஒரு துறை வாரியாக கமிட்டி போட்டு அங்கே உள்ள நிலவரத்தை ஆராய்ச்சி சொல்கிறது. அந்த கமிட்டியும் இதே 3 குரூப்பாக இருக்கும். அந்த சப் கமிட்டியில் இருக்கிறவங்களும் ஒரு பங்கு வந்து உற்பத்தியாளர்கள், அதாவது முதலாளிகள், இன்னொரு பங்கு தொழிலாளர்கள், இன்னொரு பங்கு எக்ஸ்பர்ட்ஸ். இப்படி போடுறதுலையும் 3ல் ஒரு பங்கு பெண்களாகவும் இருக்கணும். இந்த மாதிரி போகும்போது துறை வாரியாக ரொம்ப டீப்பாக ஆழமாக ஆய்வு செய்து எது நல்லது என்னென்ன செய்யலாம்னு சொல்லி முடிவு எடுக்கிறதுக்கு அது கரெக்டாக வருது. சரி, அப்போது இந்த இதில் அவங்க என்னென்ன பார்க்குறாங்கன்னா, வேலை நேரத்தை பற்றி முடிவு பண்ணுறாங்க, பெண்களுக்கு பார்ட் டைம் வாய்ப்பு இருக்கான்னு பார்க்குறாங்க, பெண்கள் வேலைக்கு அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் எது எதில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதையும் அவங்க இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும், பட் குறிப்பாக பெண்களுக்கு இந்த இவ்வளோ வேலைகள் செய்கிறாங்க அப்படிங்கிற இதெல்லாம் வந்த பிறகு அவங்க கொடுக்குற ரிப்போர்ட், சிபாரிசு, ரெக்கமெண்டேஷனை வச்சு ஸ்டேட் கவர்மெண்ட் திருப்பியும் பொதுமக்கள், பொதுவாக எல்லா மற்ற எம்ப்ளாயும் மற்ற உற்பத்தியாளர்களும் அவங்களுடைய கருத்தும் இந்த சிபாரிசு என்ன இருக்கோ அதில் அவங்க கருத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டு உத்தரவாக போடுவாங்க. அந்த இறுதி உத்தரவு வந்து கட்டாயம் நடைமுறைப்படுத்தி ஆகணும். ஸோ இப்படி செய்கிறதுனால இந்த குறைந்தபட்ச ஊதியம், அந்தந்த மாநிலத்திற்கு என்ன தேவையோ குறைந்தபட்சம் அது, ஏன்னா தொழிலாளர்களும் சேர்ந்து இவ்வளோக்கு வேணும்னு கேட்குறாங்க. அப்போது அவங்களுக்கே தெரியும் இவ்வளோ இருந்தால் தான் மினிமம் இருந்தால் தான் முடியும்னு சொல்லி. இங்கே தான் அதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், யாரோ முடிவு பண்ணி அதை தான் எல்லாரும் கொடுக்குறாங்க கிடையாது. இந்த முடிவு குறைந்தபட்ச ஊதியத்தை முடிவு செய்வதில் தொழிலாளர்களுக்கும் பங்கு உண்டு. பெண்கள் வேலைவாய்ப்பு ஏற்படுத்துவதில் பெண்களுக்கும் அவங்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் உண்டு அப்படிங்கிறத இந்த சரத்து 42னுடைய செக்ஷன் 42 ஆஃப் வேஜஸ் கோட் 2019 விதிமுறைகள். மற்ற விஷயத்தை இதனுடைய மற்ற சரத்துகளை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.